வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய படத்தை பத்தி அலச போறோம். பயங்கரமா பேசப்பட்டுட்டு இருக்கு இப்போ.
ஆமா.
அதாவது KUBERA, Dhanush, நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தானா, அப்புறம் ஜிம் சர்ப்னு பெரிய ஸ்டார் கேஸ்ட் இருக்கு.
ஹம் கேஸ்டிங்கே செமையா இருக்கு.
ஆமா, இது வந்து பணம், பேராசை, இதுக்கு நடுவுல நடக்கிற ஒரு கதை மாதிரி தெரியுது. இந்த தகவல்களை வச்சு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. அந்த பேர்லயே இருக்குல்ல, குபேரா அப்படிங்கிறது செல்வத்துக்கான கடவுள். சோ பணம், பவர், மனிதர்களோட ஆசைகள் இதெல்லாம் படத்தோட மையமா இருக்கும், நல்லாவே தெரியுது.
ஆமா, இது ஒரு பேன் இந்தியா படம்னு சொல்றாங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி.
கரெக்ட். மலையாளம், கன்னடால டப்பிங் கூட இருக்கு. ஒரு பெரிய ரிலீஸ் இது.
இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா நான் பார்த்த விஷயம் வந்து தனுஷோட கேரக்டர்.
ஆமா, சொல்லுங்க.
ஒரு பிச்சைக்காரர் ரோல்ல இருந்து அப்படியே வளர்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு போற மாதிரி ஒரு கதை.
ம் அது வந்து அவரோட கரியர்லயே ஒரு முக்கியமான படமா இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரோல்.
எக்ஸாக்ட்லி. அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர போறாங்க, அவரோட நடிப்பு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கவே ஒரு பெரிய கூட்டம் வெயிட் பண்ணுது.
நிச்சயமா. அதே நேரம் நாகார்ஜுனா, ராஷ்மிகா பத்தியும் பேசணும்.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும்.
அவங்க ஒரு நடுத்தர வர்க்க தம்பதியாம். அவங்களோட பார்வை வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்குமாம் வாழ்க்கைய பத்தி.
ஓஹோ, அப்போ ஒரு ரியலிஸ்டிக் டச் இருக்குமா?
இருக்கலாம். கதைக்க அது ஒரு விதமான ஆழம் கொடுக்கும்ல.
அப்புறம் ஜிம் சர்ப்.
வில்லன் அவர் தானே? ஆமா, பணக்கார வில்லன். ஆனா வெறுமனே ஒரு டெம்ப்ளேட் வில்லன் மாதிரி இல்லாம கொஞ்சம் லேயர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே அப்போ இந்த கேரக்டர்களுக்குள்ள இருக்கிற அந்த உறவுகள், முரண்பாடுகள், அதுதான் கதையை நகர்த்தும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அப்புறம் டைரக்டர் சேகர் கம்முலா.
ஆமா, அவரோட படங்கள்னாலே ஒரு ஃபீல் குட் இல்லைன்னா ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும்.
கரெக்ட். ஃபிதா, லவ் ஸ்டோரி எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப உணர்வு பூர்வமா கதைய சொல்லுவாரு.
ஆனா இது வந்து ஒரு பெரிய பட்ஜெட், பெரிய கேன்வாஸ் படம் மாதிரி தெரியுது.
ஆமா.
அந்த எமோஷனல் டெப்த் இதுல எப்படி கொண்டு வருவாருங்கிறது ஒரு கேள்விதான்.
அதுக்கு ஒரு க்ளூ இருக்கு. படத்தோட பட்ஜெட் வந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி ரூபாய்ன்னு சொல்றாங்க.
ஓ, நூத்தி இருபது கோடியா?
ஆமா. தமிழ், தெலுங்கு, ஹிந்தில நேரடியா ஷூட் பண்றாங்க. சோ அந்த பிரம்மாண்டம் இருக்கும். ஆனா சேகர் கம்முலா படங்கிறதால அந்த உணர்வு பூர்வமான விஷயங்களுக்கும் இடம் இருக்கும்னு நம்பலாம்.
டெக்னிக்கல் சைடும் ஸ்ட்ராங்கா இருக்கா? மியூசிக்கு, கேமரா?
ம் தேவி ஸ்ரீ பிரசாத் தான் மியூசிக். டிஎஸ்பியோட மியூசிக்னாலே ஒரு எனர்ஜி இருக்கும்.
ஆமா, பாட்டெல்லாம் நல்லா ஹிட் ஆகும்.
அப்புறம் நிகேத் பொம்மிரெட்டி கேமரா. அவரோட ஒர்க் எல்லாம் நல்லா விஷுவலா இருக்கும். சோ டெக்னிக்கலாவும் படம் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.
சரி, படத்தோட நீளம் பத்தில் ஒரு நியூஸ் வந்துச்சே, ரொம்ப லென்த்தா இருக்குன்னு.
ஆமா, சென்சார்ல வந்து மூணு மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம்னு சொல்லிருக்காங்க.
மூணு மணி நேரத்துக்கு மேலையா?
ஆமா, ஆனா அத வந்து ஆடியன்ஸ் கன்வீனியன்ஸ்க்காக கொஞ்சம் குறைக்கிற ஐடியா இருக்குன்னு ஒரு பேச்சு இருக்கு.
ஓ, அது பண்ணா நல்லா இருக்கும். இப்பெல்லாம் அவ்வளோ நேரம் தியேட்டர்ல.
ஆமா, பார்க்கலாம் என்ன பண்றாங்கன்னு. ரிலீஸ் டேட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல?
ஆமா, ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்த வருஷம் ஜூன்.
ம் தேட்டர் ரிலீஸ்க்கு அப்புறம் ஓடிடி ரைட்ஸ் கூட பெரிய தொகைக்கு போயிருக்கு.
அப்படியா? எதுல வருது?
Amazon prime video. பெரிய டீல்னு சொல்றாங்க. தியேட்டர்ல வந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே, அதாவது ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லயே பிரைம்ல வந்துரும்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓ, அது ரொம்ப சீக்கிரமா இருக்கே.
ஆமா, இப்போலாம் அப்படிதான் ட்ரெண்ட் இருக்கு. தனுஷ், நாகார்ஜுனா ரெண்டு பேருக்குமே இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட்.
இப்போ அந்த இன்ட்ரெஸ்டிங்கான கிசுகிசுக்கு வருவோம். ரெடிட்லலாம் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க.
ஆமா, நாகார்ஜுனா கேரக்டர் பத்தி தானே?
அதேதான். அவர் ஸ்டார்டிங்ல நல்லவரா இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாறி ஒரு மாதிரி நெகட்டிவ் ஷேடுக்கு போய் கடைசியில ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குன்னு ஒரு தியரி போயிட்டு இருக்கு.
ம் கேட்டேன் கேட்டேன். இது வந்து ஒரு பிரேக்கிங் பேட் வைப் கொடுக்குமான்னு கூட சில பேர் கேக்குறாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்க் இருந்தா செம்மையா இருக்கும்ல.
கண்டிப்பா. இந்த மாதிரி யூகங்கள் தான் படத்துக்கான எதிர்பார்ப்பை இன்னும் ஏத்துது. டீசர், ட்ரெய்லர்லாம் கூட நல்ல ரீச் ஆச்சு.
ஆமா, பார்த்தேன். அந்த டீசர் நல்லா இன்ட்ரீகிங்கா இருந்துச்சு.
அப்புறம் படப்பிடிப்பு தளத்துல கூட ஆர்டிஸ்ட் நடுவுல நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, ஒரு இணக்கம் இருந்துச்சுன்னு ராஷ்மிகாவே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க.
ஓ, அது நல்ல விஷயம்தான். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி ஸ்கிரீன்ல தெரியும்.
நிச்சயமா.
அப்போ மொத்தத்துல பார்க்கும்போது குபேரா வந்து ஒரு வெறும் ஆக்ஷன் படம் இல்ல. தனுஷோட அந்த மாறுபட்ட நடிப்பு, நாகார்ஜுனாவோட அந்த மர்மமான கேரக்டர்,
ம் சேகர் கம்முலாவோட டைரக்ஷன், பிரம்மாண்டமான தயாரிப்பு,
எல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையான சினிமா அனுபவமா இருக்கும்னு நம்பலாம்.
ஆமா, இது வெறும் என்டர்டெயின்மெண்ட் மட்டும் இல்லாம சில கேள்விகளையும் எழுப்பும்னு தோணுது. பணம் வந்து ஒரு மனுஷனை எப்படி மாத்துது, அதோட விளைவுகள் என்ன?
கரெக்ட். செல்வம்ங்கிறது ஒருத்தருக்கு வரமா சாபமா, அந்த மாதிரி விஷயங்களை படம் பேசணும்னு நினைக்கிறேன்.
ஆமா, படம் பார்த்துட்டு பணத்தை பத்தின உங்க பார்வை மாறுதா இல்ல அது இன்னும் உறுதியாகுதான்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுவே ஒரு நல்ல சிந்தனையா இருக்கும்.
கண்டிப்பா. இந்த படத்துக்காக நாமளும் வெயிட் பண்ணுவோம்.
ஆமா, பயங்கர எதிர்பார்ப்பு இருக்கு.
மறக்காம இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அலசல்ல சந்திப்போம்.
நன்றி.